திமுகவோ எஸ்டிபிஐயோ புதிய தமிழகமோ நாம் ஒரு மணி நேரத்தை கூட மிக சரியாக நம்முடைய வெற்றி வேட்பாளருக்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நேற்று இரவு சொல்லி இன்று கூட்டம் நிரம்பி வழிகின்ற அளவிற்கு இந்த செயல்வீரர் கூட்டம் நடந்திருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து கீழே இருக்கிறவங்க இட நெருக்கடியை பொறுத்துக்குங்க. இந்த செயல்வீரர் கூட்டம் முடிஞ்சு மாவட்ட கழகத்தினுடைய கூட்டம் நடக்க இருக்கிறது, ஒன்றிய செயலாளர் நிர்வாகிகள் கூட்டம். அது முடிஞ்சு இன்று மாலையே திருவெறும்பூரில் நம்முடைய வெற்றி வேட்பாளருடைய செயல்வீரர் கூட்டம் நடக்க இருக்கிறது. நாளைக்கு காலையில் திருப்பி வந்து திருச்சி நம்முடைய ஸ்ரீரங்கத்தில் செயல்வீரர் கூட்டம் காலையில் நடக்க இருக்கிறது. நாளை மாலையே ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து வெற்றி வேட்பாளர் முதல் முறையாக ஓட்டு கேட்கிறாரு. பிரச்சாரம் பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. பிரச்சாரம் முதல்ல திருச்சியில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய முதல் வேட்பாளர் நாளைக்கே பிரச்சாரத்தை இறங்குறாரு. ஜெட்டு வேகத்தில் போயிட்டு இருக்கிறோம். நாளை மறுநாள் திருச்சி கிழக்குல செயல்வீரர் கூட்டம், நாளை மறுநாள் காலையில் திருச்சி கிழக்கு, நாளை மறுநாள் மாலை திருச்சி மேற்கு, அடுத்த நாள் காலையில் நம்முடைய கந்தர்வக்கோட்டை நம்ம வேட்பாளர்னால ஒரு வாங்க. அதனால் தொடர்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு மணி நேரம் கூட தாமதம் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம ஊர் வேட்பாளர் தயவுசெய்து கொஞ்ச நேரம் இட நெருக்கடியை பேற்றுக்குங்க. சால்வை மாலையை தவிர இப்போ தேவை ஓட்டு தான், சால்வை கிடையாது. அதனால் அதை மட்டும் மனசில் வச்சுங்க. நீங்கள் ஒரு சால்வையை போடுறதை விட என் பஞ்சாயத்தில் நான் திமுக வேட்பாளரை விட திமுக தான் இங்கே நிற்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியில் திருச்சியில் பாராளுமன்றத்தில் போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான். ஆமாம், அதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் சால்வை போடுறதை விட என் பஞ்சாயத்தில் நம்ம வேட்பாளருக்கு நான் 10 ஓட்டு கூட வாங்கி தர்றேன் அப்படின்னு மனசில் நினைங்க, அது போதும். நினைச்சீங்கன்னா எங்களுக்கு கேட்கும், நீங்கள் 10 சால்வை போடுற மாதிரி. அதற்கான சால்வைக்கும் மாலைக்கும் வேறு எதற்கான நேரமும் இது கிடையாது. அது மட்டும் நீங்கள் தயவுசெய்து புரிந்து நம்முடைய உணர்வுகளால் நாம் ஒன்றுபட்டு நம்ம வெற்றி பெறணும். பேச வர்றவங்க என்னுடைய பெயரையும் சொல்ல வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம், இந்த ஒன்றியத்தில் நான் எப்படி செயல்படுவேன், அனைவருக்கும் வணக்கம், என் ஒன்றியத்தில் நான் எப்படி ஓட்டு வாங்கி கொடுப்பேன், அனைவருக்கும் வணக்கம், எங்கள் கட்சி சார்பில் தேமுதிக சார்பில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எஸ்டிபிஐ சார்பில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். நேர காலம் குறைவு, சொல்ல வேண்டிய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லுங்கள். தயவுசெய்து பொறுமையாக கேளுங்க. அடுத்து ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் அவர்கள். மண்ணின் மைந்தராக ஒரு படித்த, நம்மோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய, உறவாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துடிப்புமிக்க இளைஞரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நல்லாசிரோடு, புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசிரோடு, பொதுச் செயலாளருடைய வாழ்த்துக்களோடு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எல்லாருடைய மனதில் இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த், பிரேமலதா விஜய்.
என்ற உங்கள் வாழ்த்துக்களோடு எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில பொறுப்பாளர், தலை சிறந்த பேச்சாளர், வேட்பாளர் அன்பு சோழர் நெல்லை முபாரக் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு, புதிய தமிழர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய வாழ்த்துக்களோடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய உணர்வுமிக்க தொண்டர் ஒவ்வொருடைய உணர்வின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய அன்பு தம்பி பா கருப்பை அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை நீங்கள் தந்து மகத்தான வெற்றியை பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மரியாதைக்குரிய நம்முடைய இளைய மன்னர் கார்த்தி தொண்டைமான் அவர்கள் அழகா சொல்லிக்கிறார். அவர் அழகா அந்த கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வேட்பாளராக களம் காண்பது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் சொன்னார். களம் எப்படி இருக்கு அப்படின்னு தொண்டலிங்கம் சொன்னார். எப்படியெல்லாம் வாக்கு பெற்று தருவோம்னு ஒன்றிய செயலாளர்கள் நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் சொன்னாங்க. அதுபோல விசிஆர் ஒரு கருத்து சொன்னார், விஆர்எஸ் ஒரு கருத்து சொன்னார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்லாம் கருத்து சொன்னாங்க. அழகா இளைய மன்னர் சொன்னார், பம்பரம் சுத்தப்போவதில்லை, பம்பரம் சுற்றப்போவதில்லை, குக்கர் இங்கே விசிலடிக்கப் போவதில்லை, இரட்டை இலை துளிர இருக்கிறது என்ற மகத்தான செய்தியை சொன்னார். அதுதான் உண்மை. திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக மண்ணின் மைந்தராக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில், கூட்டணி கட்சிகள் சார்பில் போட்டியிடக்கூடிய இளம் வேட்பாளர். நேத்தே சொன்னோம், ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு. அதனால நீங்க யார் வேணாலும் டெஸ்ட் பண்ணலாம், விட்டு பாருங்க, தம்பி மிதிப்பாங்க. நீங்க இப்படி சொல்லிட்டாருன்னு நீங்க நினைக்க வேணாம், கண்டிப்பா மிதிப்பாரு, தலையை மிதிப்பாரு. அதனால அந்த அளவிற்கு ஆமா, நீங்க மிதிச்சா வாழை மிதிச்சிருவீங்க, தலையை மிதிப்பார் நறுக்குன்னு. அதனால அந்த அளவுக்கு துடிப்பான வேட்பாளரை இன்றைக்கு இரட்டை சின்னத்தில் நம்முடைய திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில எடப்பாடியார் களமிறக்கிறார். மகத்தான வெற்றியை இரட்டை இலை சின்னத்திலே நாம் பெறப்போவது உறுதி, உறுதி, உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.